ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான டிஷ் தான் பார்க்க போகிறோம். அரைக்கீரை வச்சு பருப்பு கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு கட்டை அரைக்கீரையை நல்ல பூவெல்லாம் எடுத்துகிட்டு மண் இல்லாமல் அலசி எடுத்திருக்கேன். கீரை வந்து பெரிய இலையெல்லாம் இருந்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாம். ஒரு கட்டு கீரைக்கு 50 கிராம் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். இதுக்கு நான் சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறேன், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். வெள்ளைப்பூடு 2 சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு தேவையான அளவு பெருங்காயமும் சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு சூப்பராக வெந்துச்சு. இது மாதிரியே நம்ம கீரையும் அரை டம்ளர் மட்டும் தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம தனித்தனியாக வேக வைக்கிறது தான் நல்லது. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிச்சதுக்கப்புறமா 3 மிளகா வத்தல் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச கீரையும் பருப்பையும் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பார்த்துக்கோங்க. நல்லா கொதி வந்ததே இறக்கணுன்னா சூப்பரான பருப்பு கீரை கூட்டு தயார்.